Annalakshmi's Kitchenல இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான chutney recipe தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்னி செய்கிறதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் 2 பெரிய வெங்காயம், கொஞ்சம் ஒரு பூண்டு பல், ஒரு 5-6 பூண்டு பல், தக்காளி ஒரு 2 தக்காளி, கொஞ்சம் புளி, கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த தக்காளியோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கூட கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இது கூடயே காரத்துக்கு மிளகா போட்டுக்கோங்க. இது உங்கள் ஆப்ஷனு. போட்டு நல்லா செவக்க வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா உளுத்தம் பருப்பு வாசம் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அளவான உப்பு போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து தோலை உரித்து தக்காளி, பூண்டு, வெங்காயம் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட போட்டு இப்போ அளவான உப்பு கலந்து நம்ம இப்போ இதை சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு சூப்பரான நல்ல டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் யூஸ்வலாக வதக்கி செய்வோம், இதை வேக வச்சு செஞ்சுருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு சூப்பரான சட்னி ரெடியாக இருக்கும். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.